தந்தையின் கனவு நீதிபதியாக ஜெயித்து காட்டிய மகன். தூத்துக்குடி அருகே மணல் கொள்ளையர்களால் வெட்டி கொல்லப்பட்ட விஏஓ லூர்து பிரான்சிஸின் மகனான மார்ஷல் இயேசுவடியான் சிவில் நீதிபதியாக பொறுப்பேற்க உள்ளார். தந்தையின் கனவை நிறைவேற்றிய மகனின் நெகிழ்ச்சி சம்பவம் மெய் சிலிர்க்க வைத்துள்ளது. தூத்துக்குடி அருகே உள்ள சூசை பாண்டியபுரத்தை சேர்ந்தவர் லூர்து பிரான்சிஸ். முறப்பநாடு கிராம நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி வந்த லூர்து பிரான்சிஸ் மணல் கொள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். முறப்பநாடு காவல் நிலைய போலீசாரின் எட்டப்பன் வேலை காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் மணல் கொள்ளையர்களால் கிராம நிர்வாக அலுவலகத்திலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் Lourdes Francis. V A O Lourdes Francis படுகொலையை கண்டித்து தமிழகம் முழுவதும் கிராம நிர்வாக அலுவலர்கள் போராட்டம் நடத்தினர். பணியில் நேர்மையாக இருந்த விஏஓ லூர்து பிரான்சிஸ் கொல்லப்பட்ட நிலையில் மனம் தளராத அவரது இரண்டாவது மகனான மார்சல் இயேசுவடியான் என்பவர் தமிழக அரசின் சிவில் நீதிபதி தேர்வுக்கு தயாராகி வந்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய சிவில் நீதிபதி தேர்வில் கலந்து கொண்ட மார்ஷல் இயேசுவடியான் தற்போது தேர்வில் வெற்றி பெற்று சிவில் நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தேர்வில் வெற்றி பெற்றது பற்றி மார்ஷல் இயேசுவடியான் கூறுகையில், நேர்மையாக செயல்பட்டதால் மணல் கொள்ளையர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தனது தந்தையின் கனவை நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்று நிறைவேற்றி உள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். தந்தை லூர்து பிரான்சிஸ் போலவே தானும் நேர்மையாக செயல்படுவேன் என மார்ஷல் இயேசுவடியான் உறுதிபட தெரிவித்துள்ளார். முறப்பநாடு அருகே உள்ள ராமச்சந்திராபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவரும் சிவில் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்று உரிமையியல் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். இது குறித்து சுரேஷ்குமார் கூறுகையில், நாட்டுக்காக பலரும் காவல்துறை மற்றும் இராணுவத்தில் சேர்ந்து சேவை புரிந்து வரும் நிலையில் தான் நீதிபதியாக வேண்டும் என்ற கனவுடன் செயல்பட்டு நீதிபதி தேர்வில் வெற்றி கண்டதாக தெரிவித்துள்ளார். மொத்தத்தில் இரு சிவில் நீதிபதிகள் தங்கள் மாவட்டத்தில் இருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளதால் தூத்துக்குடி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி அரசியல் தலைவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உள்ளிட்டோரும் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அவரது குடும்பத்தினர் பெரும் நெகிழ்ச்சியில் உள்ளனர்.
உங்களை எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்துட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சூசை பாண்டியாபுரம்ன்ற ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு நேர்மையான கிராம நிர்வாக அதிகாரியான லூர்து பிரான்சிஸ் அவங்களோட பையன். எங்கள் அப்பா வந்துட்டு கடந்த இருபத்தஞ்சி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவங்க வேலை பார்த்த முறப்பநாடு கிராமத்தில் நேர்மையாக பணியாற்றி மணல் கொள்ளையை தடுக்க முயன்றதுக்காக அங்கே உள்ள பல கும்பல்களால் அலுவலகத்தில் வச்சு எங்கள் அப்பா வெட்டி கொல்லப்பட்டார்.
எங்கள் அப்பா வெட்டி கொல்லப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு சிவில் நீதிபதிக்கான தேர்வுக்கான இது அறிவிப்பு வந்தது. அறிவிப்பு வரும்போது எங்கள் அப்பாவோட சின்ன வயசுலேருந்தே ஒரு மிகப்பெரிய கனவு என்னென்னா, என்னை வந்து நீதிபதி ஆக்கி பார்க்கணும் அப்படின்றது. எங்கள் அப்பா இருக்கும்போதும் இருக்கும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ என்னைக்கா இருந்தாலும் ஜட்ஜ் ஆயிடுவடா, உன்னை நான் என் என்றைக்குமே ஒரு மாவட்ட நீதிபதியாக நான் பார்ப்பேன், ஆனால் நீ வந்து ஒரு உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும்போது நான் பார்ப்பேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பாவோட கனவு எவ்வளோ பெரிய கனவுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அப்பா அந்த இடத்துல இல்லை, எங்கள் அப்பா வந்துட்டு ஒரு நேர்மையாக இருந்ததுக்காண்டி கொல்லப்பட்டாருங்கிற ஒரு துக்க செய்தி எனக்குள்ளே இருந்தாலும் என் மனசுக்குள்ளே ஒரு வெறி வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, எங்கள் அப்பாவோட கனவை வந்து நான் நிறைவேற்றணும் அப்படின்ட்டு. ஒவ்வொரு மகனுக்கும் ஒரு மிகப்பெரிய கனவு இருக்கும். என்னென்னா அவருடைய தந்தையோட கனவை வந்து நிறைவேற்றணும் அப்படின்றது. எனக்கு அது தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு நீதிபதி பதவி மேலே ஒரு நாட்டம் இருந்தாலும் என் தந்தையோட கனவை நிறைவேற்றணுன்ற நாட்டம் தான் எனக்கு எனக்குள்ள மிக பெருசாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காண்டி துயராமல் உட்காந்து படித்தேன். என் தந்தை மறைந்தாலும் என் கூட இருக்கிறதா நினச்சிக்கிட்டு நான் ஒவ்வொரு நாளும் அந்த புத்தகத்தை எடுத்து கடினமாக உழைச்சேன், கடினமாக படித்தேன். படித்து இன்னைக்கு நான் வந்துட்டு இந்த நீ சிவில் நீதிபதி தேர்வை வந்து கிளியர் பண்ணிட்டு இன்னைக்கு நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன். என்னை போல மாணவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்று தான், உங்கள் பெற்றவங்களை மதிங்க, முதல்ல நல்லா படிங்க. படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் உங்கள் உச்சத்துக்கு போகலாம். நான் அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருப்பேன்றதை நான் நம்புகிறேன். நன்றி, அவ்வளோதான்.
நான் தூத்துக்குடி ராமச்சந்திரபுரம் கிராமத்தை சேர்ந்தவன். நான் ஒரு பிடெக் பிஎல் கிராஜுவேட், இன்ஜினியரிங் முடிச்சு ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். பொதுவாக எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் கவர்மெண்ட் சர்வீசஸில் நிறைய வேலை பார்த்து நாட்டுக்கு சேவையாற்றுற வேலைகளும் நிறைய பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து ஒரு வித்தியாசமாக, ப்ளஸ் மாமா, என்னுடைய மாமனார் சண்முகவேல், செல்வம் அண்ணாச்சி, அப்புறம் பிள்ளைவிநாயகம் சார். பிள்ளைவிநாயகம் சார் வந்து leading advocate in Thoothukudi. So அவங்க கூட சேர்ந்து நமக்கு ஒரு கைடன்ஸ் கிடச்சிது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ ஜுடிஷியரி ட்ரை பண்ணணும், ஜுடி மக்களுக்கு சேவை பண்ணணுங்கிற எண்ணம் உண்டு. ட்ரையல் கோர்ட் ப்ரொசீஜர் நான் வந்து பிடெக் முடிச்சுட்டு மதுரையில் ஹைகோர்ட்டில் ஜட்ஜஸ்க்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ நமக்கு வந்து சட்டம் எப்படி பண்ணுறதுன்னு ஐடியா கிடச்சிது. ப்ளஸ் இங்கே ட்ரையல் கோர்ட் ப்ரொசீஜர்ஸையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு மாமா மூலமாக கிடச்சிது. ஸோ ஜுடிஷியரி ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ரெகுலராக போய் படித்தேன். எக்ஸாம் கிராக் பண்ணிட்டேன். மக்களுக்கு கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்து நல்ல வேலைகள் பார்க்கணும்.
இந்த இது கிடைச்சது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஹாப்பியாக இருக்குது.
நல்லா இந்த
கடவுள் கடவுள் அருளால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ஜட்ஜி போஸ்டிங்கில் வந்து ஒரு இந்த போஸ்டிங் அந்த இதில் எக்ஸாம் எழுதி நீங்கள் தேர்வாயிருக்கீங்க, இதை பற்றி.
ஆமாம், கடவுளுக்கு அடுத்த பொசிஷன் வந்து ஜட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹானரபிள் ஜட்ஜஸ். அந்த பதவிக்கான நேர்மையும் அதற்கான வழிமுறைகளையும் பின்பற்றி நம்ம வந்து அது வந்து ஒரு கஷ்டமான வேலை தான். நமக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துடும். நம்மளை நம்மளே கட்டுப்படுத்தி அமைதியாக சட்டத்துறையில் வந்து பணியாற்றணும்.